திரிசூலம் கோயில் வரலாறு.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
சென்னை திரிசூலம் ரயில் நிலையம் அருகில் நான்கு மலைக் குன்றுகளுக்கு நடுவே அமைந்துள்ள திரிசூலநாதர் திருக்கோவில் மிகவும் பழமை வாய்ந்தது. சுமார் 1000 முதல் 1200 ஆண்டுகள் பழமையானது. தல அமைப்பின் சிறப்பு. நான்கு வேதங்கள். கோவிலைச் சுற்றியுள்ள நான்கு மலைக் குன்றுகளும் நான்கு வேதங்களாக கருதப்படுகின்றன. இந்த வேதங்களின் உட்பொருளாக சிவபெருமான் நடுவே கோவில் கொண்டிருப்பதாக ஐதீகம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
பழைய பெயர்: இத்தலத்தின் புராண பெயர் திருச்சுரம் என்றும், வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலம் என்றும் அறியப்படுகிறது. சுரம் என்றால் மலைகளுக்கு இடையே உள்ள பகுதி என்று பொருள். புராண வரலாறு. பிரம்மா வழிபட்ட தலம். படைப்புக் கடவுளான பிரம்மா தனது ஆணவம் அடங்குவதற்காகவும் படைப்புத் தொழில் சிறப்பாக நடைபெறவும் இங்கு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து நான்கு வேதங்களையும் குன்றுகளாகச் சுற்றிலும் வைத்து சிவபெருமானை வழிபட்டார் என்று ஸ்தல புராணம் கூறுகிறது.
ஓ சொப்பனமோ.
இதனால் இத்தலத்திற்கு பிரம்மபுரி என்றும் மூலவருக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்றும் பெயர்கள் உண்டு. பிரம்மா உருவாக்கிய தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. கல்வெட்டுச் சான்றுகள். இக்கோவிலின் சுவர்களில் உள்ள கல்வெட்டுகளின் மூலம் இது சோழர் காலத்தைச் சேர்ந்தது என்றும், குறிப்பாக முதலாம் குலோத்துங்க சோழன் பொ.யு. 11ஆம் நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என்றும், பின்னர் பல சோழ மன்னர்கள் மற்றும் பாண்டிய மன்னர்கள் திருப்பணிகள் செய்துள்ளனர் என்றும் அறியப்படுகிறது. முக்கிய சிறப்புகள். மூலவர் ஸ்ரீ திரிசூலநாதர், கிழக்கு நோக்கிய லிங்க வடிவம். அம்பாள் ஸ்ரீ திரிபுரசுந்தரி தனி சன்னதியில் தெற்கு நோக்கி காட்சி தருகிறாள் மற்றும் சிவன் சன்னதியில் அருகில் உள்ள ஸ்ரீ சொர்ணாம்பிகை. கஜபிருஷ்ட விமானம். மூலவர் சன்னதியின் விமானம் யானையின் பின்புறம் போன்ற அமைப்பில் கஜபிருஷ்ட விமானம் அமைந்துள்ளது. இது சோழர் கால கட்டுமானத்தின் சிறப்பம்சமாகும். சரபேஸ்வரர். இங்கு இறகு இல்லாத சரபேஸ்வரர் அருள்பாலிக்கிறார். தட்சிணாமூர்த்தி. வீராசன தட்சிணாமூர்த்தி. வழக்கத்திற்கு மாறாக கீழே உள்ள சீடர்கள் சின்முத்திரையுடன் காட்சியளிப்பது தனிச்சிறப்பு. விநாயகர். நாகை யக்ஞோபவீத கணபதி என்ற பெயரில் விநாயகர் அருள்பாலிக்கிறார். மார்க்கண்டேஸ்வரர். 16 பட்டை லிங்க வடிவில் ஷோடசலிங்கம் மார்க்கண்டேஸ்வரர் தனி சன்னதியில் உள்ளார். ஈசன் கோவிலில் சீனிவாசப் பெருமாளும் விஷ்ணு காட்சி தருகிறார். இக்கோயில் அமைவிடம் சென்னை விமான நிலையத்திற்கு அருகில் இருப்பதால் வாழ்க்கையில் உயர்வை அடைய.